Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
Hi friends, நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, எங்களுடைய ஓன் ஹவுஸோடைய கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. Welcome to my kitchen. வாங்க, என் கிச்சனை வந்து ஒரு கிளான்ஸ் அப்படியே காட்டிடுறேன். சின்ன கிச்சன் தான் இருந்தாலும் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கிச்சனுக்கு வெளியிலேயே நான் வந்து ரைட் சைடில் வந்து காலண்டர் வச்சுருக்கேன். இங்கே வந்து கீ செயின் மாட்டுற ஒரு வால் ஹேங்கிங் வச்சுருக்கேன். இந்த கிச்சனுடைய மெஷர்மெண்ட்டு ஏழுக்கு பன்னெண்டு, ஏழு அடி அகலம், பன்னெண்டு அடி நீளம். இது வந்து எல் ஷேப் கிச்சனுங்க. கவுண்டர் டாப் வந்து கிரானைட் போட்டிருக்கிறாங்க. சிங்க் ஆல்சோ கிரானைட்டில் போட்டிருக்கிறாங்க. இந்த கவுண்டர் டாப்பில் இந்த சைடில் ஈஸ்ட் ஃபேஸ் சைடில் வந்து ஒன்லி ஒரு ஸ்டவ் மட்டும்தான் வைக்க முடியுங்க. நான் வந்து பிரீத்தி ப்ளூ ஃப்ளேம் ஸ்பார்க்கிள் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பரான ஸ்டவ்ங்க இது. எல்லா பர்னரும் நல்லா ஃபாஸ்ட்டாக ஹை ஃப்ளேம்லேயும் எரியும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த ஸ்டவ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக எரியும், ஹை ஃப்ளேமில் எரியும். That's why நான் வந்து இதை சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிறேன். ஸ்டவ்வுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லா ஆயில்ஸும் வச்சுருப்பேன். நல்லெண்ணெய், கீ, தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எல்லாமே வச்சுருப்பேன். இதில் வந்து ராக் சால்ட் வச்சுருக்கிறேன். இதில் வந்து பவுடர் சால்ட் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது சப்பாத்தி கல், இது வந்து தாளிப்பாங்கள்ல அந்த கரண்டி. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கிற ஆர்கனைசரில் ஒரு டைம் பீஸ் வச்சுருக்கிறேன். மேலே வந்து இந்த ஸ்டவ் மேலே வைப்போம் இல்லையா, அந்த ஸ்டாண்டெல்லாம் வச்சுருக்கிறேன். தென் இதில் வந்து குக்கரோட விசில்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆர்கனைசரில் வந்து உட்டன் ஸ்பேக்டுலா, சிஸ்ஸரு, குக்கரோட இடுக்கி அதெல்லாம் வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்டு கப்பு இங்கே மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பெரிய பெரிய ஸ்பூன்லாம் வச்சுருக்குறாங்க. இதில் வந்து சின்ன சின்ன ஸ்பூனு, இதில் அதுக்கு அதை விட குட்டியான ஸ்பூனு இந்த ஆர்கனைசரில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே மிக்சி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டுலாம் நசுக்குவோம்ல அந்த உரல். இது வந்து நைஃபு. நான் எப்போதுமே நிறைய ந நைஃப் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நிறைய கத்தி இருக்கும் என்கிட்ட, நிறைய நைஃப் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்துலேயே இருக்கிற ஸ்டாண்டில் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், அஞ்சாறு பெட்டி.
கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு, சோம்பு எல்லாமே போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து கைக்கு பக்கத்துலேயே இருக்கும்போது நமக்கு தாளிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அதை இங்கேயே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது டீ தூள், காஃபி தூள், சுக்குத்தூள், சுகர் எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். மேலே மேலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சில்லித்தூள் எல்லாமே வச்சுருக்கிறேன். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா பூஸ்ட்டு, சில்லித்தூள் வந்து சில்லித்தூள் அண்டு கொரியாண்டர் தூள் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குல்ல, பாக்கெட்டில் இருக்குல்ல, சக்தி மசாலா அது வச்சுருக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் ஒரே பாக்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து நான்வெஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா மசாலாவும் இருக்கும். கரம் மசாலாலேருந்து கறி மசாலா, பிரியாணி மசாலா, ஆல் மசாலாஸ் இருக்கும். So all masalas in one box அது வச்சுருக்கேன். தென் ஸ்டவ்வுக்கு கீழேயே சிலிண்டர், அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா தோசைக்கல் வச்சுருக்கேன். சப்பாத்தி போடுற தோசைக்கல், அதுக்கப்புறம் தோசை போடுற தோசைக்கல், அதுக்கப்புறம் தம் போடுவோம்ல பழைய தோசைக்கல், அதுவும் இது உள்ளே தான் இருக்குது. இது எல்லாமே கடப்பா கல்லுங்க. இங்கே கீழே செல்ஃப் போட்டிருக்கிறது எல்லாமே கடப்பா கல் தான். இது வந்து எல்லாமே வெஜ்ஜு சமைக்கும்போது யூஸ் பண்ணுற வெசல்ஸுங்க. எல்லாமே வெஜ்ஜு சமைக்கும்போது யூஸ் பண்ணுற வெசல்ஸு. ஸோ இதெல்லாம் குக்கர், வெஜ்ஜு சமைக்கும்போது யூஸ் பண்ணுற வெசல்ஸ் தான் நான் வந்து இந்த சைடில் வச்சுருக்கேன். ஸோ அப்போ யூஸ் பண்ணுற கரண்டி இதெல்லாம் வந்து தனியாக வச்சுருக்கேன். எப்போதுமே நான் வந்து வெஜ்ஜு சமைக்கும்போது அந்த பாத்திரங்கள்லாம் நான் தனியாக தான் வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்டிங் டயத்தில் ஃபாஸ்டிங் டயத்தில் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கரண்டி. இதெல்லாம் சின்ன சின்ன பவுல்ஸு, ஸ்பூனு இதெல்லாம். இது வந்து கோகோனட் கட் பண்ணுற, கோகோனட் உடைக்கிற நைஃபு, பெரிய கத்தி. இது வந்து ரைஸ் வடிக்கும்போது யூஸ் பண்ணுற கிளிப்பு, அப்புறம் சின்ன சின்னதாக இருக்கிற என்ன சொல்லுவாங்க ரப்பர் பேண்ட் எல்லாம் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்ட் ஆர்கனைசரில் எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள்லாம் மாட்டி வச்சுருக்கேன். தாளிக்கிற குட்டி வானல், முந்திரி பருப்புலாம் பொரிப்பாங்களா அந்த கரண்டி, வடையெல்லாம் பொரிக்கிற கரண்டி எல்லாம் மாட்டி வச்சுருக்கிறேன். இங்கே கரண்டி, அதுக்கப்புறம் டீ வடிகட்டுற வலை, டம்ளர், எல்லாமே வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்மால் பிளேட்ஸு, சின்ன சின்ன பிளேட்டு, இல்லை அந்த குழம்பு கிண்ணம் எல்லாம் மூடுவாங்க இல்லையா, அந்த பிளேட்டு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காஃபி டீ இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற சின்ன சின்ன டபரா செட்டு. இது பொட்டேட்டோ மேஷ் பண்ணுறது. அப்புறம் கரண்டி கரண்டிலாம் மாட்டி வச்சுருக்கிறேன். நிறைய பிளேட்ஸ் வச்சுருக்கேங்க. பிளேட்ஸ் மட்டும் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன குடத்துல வந்து வாட்டர் பிடிச்சி வச்சுருக்கேன், சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இது வந்து பாத்திரங்கள்லாம் கழுவி கவுத்து வச்சுருக்கிறேன். இது ஆர்ஓ வாட்டர். இது சிங்க்குங்க, பெரிய சிங்க்கு. அதுக்கு மேலே இந்த நம்ம இந்த ஹேங்கிங் ஸ்டாண்டில் நம்ம ஸ்டெயின் பண்ணுற வெசல்ஸ்லாம் மாட்டி வச்சுருக்கேன். காய்கறியெல்லாம் நம்ம கழுவி ஸ்டெயின் பண்ணுவோம்ல, அதெல்லாம் மாட்டி வச்சுருக்கேன். சிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா லிக்யூடு எல்லாமே, இந்த டிஷ்வாஷ் லிக்யூடு, அருவாமனை, சபினா பவுடர், ஃப்ளோர் கிளீனர் அந்த மாதிரி தான் இருக்குது. தென் இதுக்கு கீழே இருக்க கபோர்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான்வெஜ் குக் பண்ணுறது, நான்வெஜ் குக் பண்ணுற வெசலு. அதுக்கப்புறம் மிக்சி கிரே மிக்சி ஜார்ஸ்லாம் இருக்கும். நான்வெஜ் குக் பண்ணுற வெசல்ஸும் மிக்சி ஜாரும் இருக்கும். இதுவும் நான்வெஜ் குக் பண்ணுறது தான். பிரியாணிலாம் பண்ணுவோம்ல, பெரிய பெரிய பாத்திரம் அதெல்லாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓவன் வச்சுருக்கேன். ஓவன் மேலே வந்து என்ன வச்சுருக்கேன், கிச்சன் டவல் வச்சுருக்கேன், சாக்லேட் வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா முறம் மாட்டி வச்சுருக்கேன், சின்னதாக காலண்டர். இது வந்து tea mug, egg tray, tissue box tissue box, coffee mug எல்லாம் வச்சுருக்கேன். இது ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் கோயம்புத்தூரில், க்ளே பாட்டு அப்படியே அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சின்ன கபோர்டில் பார்த்தீங்கன்னா ஷாப்பர் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸு நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம் இல்லையா, அந்த பாக்ஸஸ்லாம் வச்சுருக்கேன். இது என்ன, இது வந்து இந்த பச்சை பயிரெலாம் வந்து முளை கட்டுவாங்களா அந்த கிளாத்து. அதுக்கப்புறம் இட்லி துணி எல்லாம் வச்சுருக்கிறேன். இங்கே வந்து எல்லாமே juice cup, juice bottle, glass bottle, mug, இந்த ஜூஸ் குடிக்கிறது எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஃபன் பாக்ஸுங்க. இங்கே வந்து எல்லாமே சில்வர் டிஃபன் பாக்ஸ் வச்சுருப்பாங்கள்ல, நம்ம குழம்பு கொடுக்குறது, பொரியல் கொடுக்குறது எல்லாம் அதெல்லாம் வச்சுருக்கேன். ஃப்ளாஸ்க் ஒன்று வச்சுருக்கேன். குட்டி குட்டி ஹேர் பேக்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸான பொருட்கள் தான் வச்சுருப்பேன். ஏன்னா இது கொஞ்சம் வெயிட் அதிகமாக தாங்காது இந்த கபோர்டு.
அதனால் வெயிட்லெஸ்ஸான பொருட்கள்லாம் இந்த கபோர்டில் வச்சுருப்பேன். இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரொவிஷனும் வாங்கி வச்சுருப்பேன். பாருங்களேன், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், காய்ந்த மிளகாய், ரவாய் மைதா, கோதுமை. இது வந்து பிரியாணி ரைஸு, ஜீரக சம்பாவும் பாஸ்மதி ரைஸும் வச்சுருக்கேன். ப்ரொவிஷனாக ரொம்ப கொஞ்சமாக தாங்க வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா நான் இருக்கிறதே ஒன் மந்த்து தானே, அதனால் அதுக்கு தேவையான அளவு தான் வச்சுருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருப்பேன். இட்லி இட்லி ரைஸு, அவல், மசாலா, சக்தி சக்தி மசாலா வச்சுருக்கேன். காஃபி தூள், டீ தூள். இது வந்து சின்னதான சாப்பர், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வச்சுருக்கேன். இது வந்து ரைஸு. ரைஸ் பாருங்களேன், இதில் தான் வாங்கி வச்சுருப்பேன். ரைஸ்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் தான் வாங்கி வச்சுருப்பேன். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருப்பேன். இதெல்லாம் மசாலா ஐட்டம்ஸ் இருக்குது. ஹோல் ஸ்பைசஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், அது மாதிரி மிளகு, கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், சின்ன ஜீரகம், கருஞ்சீரகம், ஃப்ளாக்ஸீடு, ஓமம், கிராம்பு, பட்டை, பேலீஃப் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஓட்ஸு. ஸோ இந்த மாதிரி என்னென்ன தேவையான ஐட்டங்களோ அது மட்டும் தான் நான் வச்சுருக்கிறேன். இதிலலாம் வந்து கடலப்பருப்பு, பைத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, இது வந்து தீந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. வெல்லம், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் புளி எல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து சுண்டல் பண்ணுவாங்களா அந்த பயிரெலாம் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சேமியா ஐட்டம்ஸ், வெல்லம், கொஞ்சமாக சுகரு. இதெல்லாம் சும்மா காலியான டப்பா. இது வந்து அல்மண்ட் சீடு. ஸோ இதெல்லாம் அப்படியே பாக்கெட்டாக வாங்கி வச்சுருக்கிறது, இன்னும் பிரிக்கலை. இதெல்லாம் கொஞ்சம் காலியான டப்பாங்க. இது வந்து சால்ட்டு, இது வத்தல் இருக்குல்ல, அரிசி வத்தல், அதெல்லாம் வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க இங்கே வச்சுருக்கிறது. சும்மா கொஞ்சமாக தான் வச்சுருப்பேன். இந்த பாத்திரங்கள்லாம் கழுவி கவுக்கிற ஸ்டாண்டு. இதுதான் என்னுடைய வெஜிடபிள் ஸ்டாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பூண்டு தீர்ந்து போச்சு. தென் ஒரே ஒரு தேங்காய் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நிறையா வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். பாக்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் கவர் வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கான பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் நிறையா இருக்கும். இது ஓவன்.
அவ்வளோதாங்க இந்த கிச்சனில் நான் வச்சுருக்க பொருட்கள்லாம் அவ்வளோதான். ஆக்சுவலாக எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கிச்சன் வந்து பெரிய கிச்சனாக இருக்கும். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு காஃபி டீ போடுற மாதிரி அந்த ஒரு திங்கிங்கில் தான் இது சின்னதாக ஒரு கிச்சனாக கட்டியிருக்காங்க. இங்கே ஒன்லி ரூம்ஸ் தான் நிறையா இருக்கும், மூணு ரூம் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரூம் தான். அங்கே கிச்சன், பூஜை ரூம் எல்லாமே இருக்குது. நான் இன்னொரு நாள் அந்த ஹவுஸோட டூர் போடுறேன். பரண் இருக்குது பாருங்கள், பரனில் எல்லாமே பொருட்கள்லாம் இருக்குது. நிறைய பாக்ஸஸ் பாக்ஸஸாக எடுத்து உள்ளே வச்சுருக்கிறேன். ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வர எல்லா கிச்சன் ஐட்டம்ஸும் நான் அந்த பரனில் தான் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே பாக்ஸஸில் இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் கட்டினோன்னே அதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸு கூட ஆயிருக்காதுங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு பயங்கர ஹீட்டாக இருக்குது. பயங்கர ஸ்வெட்டிங்கு, பயங்கர திருச்சியில் பயங்கர ஹாட்டாக இருக்குதுங்க. ஃபேன் இருக்குது, பட் மோர் சவுண்டு வரும், நல்ல காற்று வரும். பட் வீடியோ எடுக்கும்போது அந்த சவுண்டு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும்னு நான் ஃபேன் போடல. ஆக்சுவலாக நான் வந்து இந்த கிச்சனில் நிறைய ஹோல்ட் பண்ண முடியாத திங்ஸ் எல்லாம் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிற ஃபோர் மெம்பர்ஸுக்கு தேவையான திங்ஸ் அந்த மாதிரி தான் நான் வந்து இதில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். மற்றது எல்லாமே வந்து நான் ஸ்டோர் ரூமில் வச்சுருக்கிறேன். வந்து பேலன்ஸ் ஐட்டம்லாம் வந்து ஸ்டோர் ரூமில் தான் வச்சுருக்கிறேன் நான். வாங்க, ஆக்சுவலாக இந்த ரூமை நான் வந்து ஸ்டோர் ரூமாக தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், எல்லா ஐட்டமும் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அங்கே வைக்க முடியாத எல்லா திங்ஸும் நான் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். கிளாஸஸ்லேருந்து பாக்ஸஸ்லேருந்து எல்லாமே நான் வந்து இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. ஏதாவது தேவைன்னா நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே யூஸ் பண்ணுவேன். பெரிய இட்லி பானை, அந்த மாதிரி டின்னர் செட்டு, பெரிய பெரிய பிரியாணி பாத்திரம், இதெல்லாம் நான் இங்கே தான் வச்சுருக்கிறேன். பெரிய இப்போ வானல், பெரிய ஹேட் பேக்ஸு, பேஷன் மாதிரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரிலாம் இங்கே தான் வச்சுருக்கேன். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணாமல் நிறைய பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருக்கேன் நான். இங்கே வாங்கியிருக்கேன், பட் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. எல்லாமே இங்கே தான் வச்சுருக்கேன். ஸ்பேஸ் பத்தாதனால எல்லா பொருட்களும் இங்கே தான் வச்சுருக்கிறேன்.
இந்த மாவெல்லாம் அரைப்பாங்களே பெரிய பெரிய குண்டான், இதெல்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. இதில் வந்து அப்படியே வரிசலாக அடுக்கி இருக்கும் உள்ளார, அப்படியே நாலஞ்சு அப்படியே வரிசலாக அடுக்கி வச்சுருக்கிறேன். அதுமாரி சம்மடம்னு சொல்லுவாங்கள்ல, அது அதெல்லாம் வச்சுருக்கிறேன் இங்கே தான். பெரிய பெரிய பிளேட்ஸ்லாம் கவுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா வெங்கலப்பானை எல்லாம் சொல்லுவாங்களே, பொங்கல் வைப்பாங்கள்ல, அது பெரிய ஹேட் பேக்கு, பெரிய ஹேட் பாக்ஸு எல்லாமே வச்சுருக்கிறேன். இன்ஃபேக்ட் ஒரு கிரைண்டர் கூட மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே நாங்கள் மிக்சி தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் இருக்குது. பரன்லேயும் இருக்குது. இங்கே வச்சுக்க பாருங்க, ஒன் மோர் கிரைண்டர் வச்சுருக்கிறேன். இந்த கிச்சன்லேயே வந்து இடம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மீதி பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு இங்கே வச்சுட்டேன், அங்கே ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நான் வந்து டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதெல்லாம் இன்னும் அப்படியே தாங்க வச்சுருக்கேன். நான் வந்து டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் அப்படியே தான் வச்சுருக்கேன். இனிமேல் தான் நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போயிட்டு வந்து தான் நான் வந்து எல்லாத்தையுமே வந்து வைக்கணும், பொருட்கள்லாம் கொட்டி வைக்கணும். ஸோ இந்த ஸ்டோர் ரூமில் தான் நிறைய வந்து திங்ஸ் எல்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க, கிச்சனோட ஐட்டம்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்களுடைய ஓன் ஹவுஸில் இருக்கிற smallkitchen. ஸோ இந்த கிச்சனை தான் உங்களுக்கு இன்றைக்கி சுற்றி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.